இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம் பார்த்தீங்கன்னா Villupuram டிஸ்ட்ரிக்ட்ல Villupuram ஜங்ஷன்ல இருக்கிறோம். ஜங்ஷன்ல வந்தேன், ஒரு வேலை இங்கே வந்தேன். வந்தோடனே வெளியே பார்த்தீங்கன்னா வெளியே அவுட் எக்ஸிட் போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த கடையை பார்க்குறாப்புல இருக்கும். இந்த கடை என்னன்னா முழுக்க முழுக்க கையால் நெய்தப்பட்ட பட்டு சேலைகள் இருக்கு. ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியிலேருந்து அதிகமாக இருக்குங்க. ஸோ அதை காத்து ரொம்ப நல்லா ஒரு நல்ல அனுபவமாக இருக்கும். ஏன்னா வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு நெய்கிறாங்க, அதை பற்றி நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அதை வந்து அண்ணன் வந்து சொந்தமாக கடை போட்டு அதை இது சென்ட்ரல் கவர்மெண்ட் மூலம் அப்ரூவ் செய்யப்பட்டு ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்ல என்ன ஃபேமஸோ அது மாதிரி இந்த Villupuram த்தில் இது ஃபேமஸ். ஸோ அது மாதிரி இப்போ வந்து சிவகங்கை அப்படின்னா சிவகங்கை என்ன ஃபேமஸோ, ஆமாம்.
சிரவந்தாங்க
ஸோ அது மாதிரி வந்து புதுக்கோட்டைனா ஒரு வித்தியாசங்கள் இருக்கும். அது மாதிரி எக்மோர்லாம் வந்து அங்கேயும் பட்டு, காஞ்சிபுரம் பட்டு இருக்கும். ஸோ அது மாதிரி Villupuram த்தில் இந்த பட்டு தான் ஃபேமஸ். ஸோ அண்ணன் வந்து கிட்டத்தட்ட எத்தனை வருஷமா இங்கே வச்சிருக்கீங்க?
இங்கே 2 வருஷம் ஆகுது.
2 வருஷமா இருக்காங்க. நரேந்திர மோடி சென்ட்ரல் கவர்மெண்ட் மூலம் வந்து ஓப்பன் செய்யப்பட்டு ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் ஜங்ஷன்லையுமே என்னென்ன ஃபேமஸோ அது மாதிரி வச்சிருக்காங்க. இது வந்து அண்ணன் எப்படி பண்றாரு அப்படின்னா இங்க வந்து பார்த்துட்டு வாங்கிட்டும் போகலாம், இல்லை இந்த பைசா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அட்ரஸ் கொடுத்தீங்கன்னா ஜிபே பண்ண உடனே இவங்க அவங்க எந்த அட்ரஸுக்கும் அங்கேயே வந்து கொரியர் பண்ணி விட்டுறாங்க. ஸோ அந்த சர்வீஸுமே அண்ணன் பண்றாப்புல மிக சிறப்பாக. எதுக்காக அந்த வீடியோ பதிவு பண்றோம் அப்படின்னா இந்த மாதிரி வந்து கஷ்டப்பட்டு கையால் நெய்யப்பட்டு நம்முடைய நாகரிக பாரம்பரியத்தை வந்து விட்டு கொடுத்துடக்கூடாது. ஸோ அந்த இதை வந்து இவங்க கேட்ச் பண்ணி போயிட்டு இருக்காங்க. ஸோ அதை ப்ரொமோட் பண்ற விதமாக தான் இந்த பதிவு நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். வாங்க அண்ணன்ட்ட இந்த ஃபுல் டீட்டெயில் நம்ம கேட்போம். எப்படி ஒவ்வொரு ரேட், ஒவ்வொரு சாரோட ரேட் எப்படி, அது குவாலிட்டி எப்படி, என்னென்ன கைவினை செயல்பாடுலாம் பண்றாங்கன்றதை நம்ம இந்த பதிவு பார்ப்போம். அண்ணா வணக்கம்ண்ணே.
வணக்கம்.
ஸோ வந்து இப்போ Villupuram ஜங்ஷனில் இந்த பட்டு சேலைகள் வச்சிருக்கீங்க, இதை பற்றி சொல்ல முடியுமா?
அதாவது இப்போ இந்த Villupuram மாவட்டத்தில் கைத்தறி இருக்குங்க. சிறுவந்தாடுன்றது ஒரு சின்ன கிராமம் தான்.
ஓகே சவுண்டா.
அங்கே வந்து ஒரு 2500 தறி மேலே இருக்குது.
ஓகே
அதனால வந்து இந்த மாவட்டத்தில் இது ஃபேமஸ் ஆனால் இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களால் இந்தியா முழுக்க அங்கே அந்த மாவட்டத்தில் போட்டிருக்காங்க.
ஓகே
அது இதில் அந்த Villupuram மாவட்டத்தில் இது ஒரு கடை.
ஓகே
இது ஃபுல்லாக நல்லா இது வந்து மேக்ஸிமம் பார்த்தோன்னா மகளிர் மன்ற சேர்ந்த கடை. இது 30 பேர் சேர்ந்த ஒரு குழுவால்.
ஓகே. மகளிர் சுய உதவி குழு அவங்கள ப்ரொமோட் பண்ற விதமா பண்றாங்க.
ஆமாம், அவங்க சேர்ந்த வந்து வச்சு அவங்க தான் வச்சுருக்காங்க.
Okay okay.
முழுக்க முழுக்க எல்லாம் ஃபுல் சப்போர்ட் எல்லாமே பண்ணுறாங்க. இது மாதிரி வந்து பார்த்தோன்னா ஃபுல்லாக கைத்தறி தான் எல்லாமே.
மகளிர் சுய குழு வந்து கைத்தறியில் பண்றாங்க, அவங்க சொந்தமாவே பண்ணிட்டு இருக்காங்க.
எல்லாம் ஆமாம், ஆமாம், கைத்தறியால் தான் வந்து நேரடியாக வந்து நாங்களே நெசவு பண்ணி நாங்களே சேல்ஸ் பண்ணிக்கிறோம்.
ஓகே.
ஃபுல்லாக கைத்தறி தான் எல்லாமே. அதுவும் விலையும் பார்த்தா கம்மியாகவும் அதிகமாகவும் இருக்கும்.
ஸோ இப்போ வந்து இந்த ரேட்டு இப்போ ஏன்னா அன்றாட மக்களும் வாங்கணும் இல்லை, கஷ்டப்படுற மக்களும் வாங்கி பயன்படுத்தணும். ஏன்னா அந்த வெயில் காலங்களில் வந்து பயன்படுத்தினா நல்லா இருக்கும். அதுலேருந்து சொல்லுங்க நீங்க ஒவ்வொரு சேலையும்.
அந்த வெயில் காலத்தில் காட்டன் நிறையா காட்டன் வச்சுக்கிறோம்.
ஆமாம்,
காட்டன் 350, 400, 500, 600, 4 ரூபாய்.
அது அந்த ரேட் கம்மியாக இருக்குல்ல, அதை காட்டுங்களேன் ஒன்று. சொல்லலாம்.
இது வந்து கையால் நெய்யறது கைத்தறி காட்டன். இது வெயில் நாளுக்கு நல்லா நல்லாயிருக்கும்.
ஓகே நல்லா இருக்கும்.
வெயில் நாளுங்களில் வந்து சேல்ஸ் அதிகம் நல்லாயிருக்கும்.
இப்போ வந்து வெளி கடைகள்லாம் விற்கிறாங்கல்ல, இது கைத்தறி தான் சொல்கிறாங்கல்ல காட்டன், அது எப்படி நான் டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிக்க முடியும்?
ம். நம்ம துணியை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு.
அது டச்சோடைய ஃபீலை அதில் அதை வச்சு கண்டுபிடிக்க முடியும்.
துணியை நம்ம தொட்டாலே தெரியும். ஆ ஆ இதில் நம்ம கையால் வந்து வச்சாலே தெரியும்.
வேற வழிகள் இருக்கா? கையால் தொட்டு பார்த்தா வச்சு தான் நம்ம பண்ண முடியும்.
உங்களுக்கு அந்த சாஃப்ட்னஸ் கிடைக்கும் நல்லா. அது வந்து யூஸ் பண்ணுறது நல்லா தெரியுது காட்டனு.
ஓஹோ, ஓகே ஓகே.
கை தெரியாதுன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்து பார்த்தா இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 750 ரூபா இது ரேட்டு நாங்கள் விற்கிறது.
இதெல்லாம் எவ்வளோ ப்ரைஸ் வரும்?
இப்போ மார்க்கெட்டெல்லாம் பார்த்தா இது வந்து 1200 1100 வரும்.
ஓகே, 1500 ரூபா ஒரு மார்க்கெட்டில்.
ஆ இது நம்ம வந்து நாங்களே நேரடியாக இது பண்ணுறதுனால ஆமாம் ஆமாம் 700.
நீங்கள் வந்து பார்க்கறதுனால இதான் லோ ப்ரைஸ் தான். இங்கே வந்து 750 ரூபா Low price. Okay, அடுத்த ஸ்டெப்பு அடுத்தது
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இது 1100 ரூபா வரும்.
1100 ரூபா. ஸோ இது வந்து கடையில் பார்த்தோன்னா எவ்வளோ ரேட் வரும்?
கடையில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து 1250.
ஓ,
நாங்கள் ஒரு அந்த கம்மியாக வச்சு அது மாதிரி பண்ணுறோம்.
ஒரு 1100 ரூபா இது நல்லா இருக்கும்.
ஆமாம் ஆமாம் இருக்குது.
இந்த மேரேஜில் கேட்பாங்க.
இதுலேயும் கேட்டாலும் ஆமாம் இதுலேயும் கேட்டாலும் 100 ரூபா குறைச்சி கொடுப்போம். அது மாதிரி பண்ணுவோம்.
ஓகே ஓகே. ஸோ அது மாதிரி தான் பண்ணுறீங்க.
ஆ இந்த saree பார்த்தீங்கன்னா வந்து 600 ரூவா.
ஓஹோ, ஓ, 600 ரூபா.
இது சில்க் காட்டன் சொல்லுவாங்க. இது இது 600 ரூவா.
ஸோ வந்து இது 600 ரூபா தான் இந்த saree. Silk cotton தான் இது.
ம் சில்க் காட்டன் இது.
ஸோ வெயில் காலத்தை இதையும் பயன்படுத்தலாம்.
ஆ எல்லாமே.
ஓகே.
இப்போ இது பார்த்தீங்கன்னா சாஃப்ட் சில்க் பட்டில் இது வந்து உங்களுக்கு 2000 ரூபா வரும்.
ஓஹோ, இது என்னது?
அது 2000 ரூபா வரும் சார்.
ஓ, இது 2000 ரூபா அது. ஓஹோ, இது 2000 ரூபாய்க்கு என்ன அப்படி என்ன ஒர்க் இருக்குது இதில்?
சாஃப்டாக இருக்கும்.
ரொம்ப சாஃப்டாக இருக்கும்,
உடம்புல இருக்கிறது தெரியாது, நல்லா இருக்கும். கட்ட கட்ட நல்லா ஃபேன்ஸ் அதெல்லாம் எதுவும் அதுக்காக தான் அந்த
வேர்க்காது அப்படிலாம் இருக்காது. ஓ, அதுதான் இது ஸ்பெஷல். ஆஹா.
இது பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு 5000 ரூபா இது ரேட்டு.
ஓ, 5000 ரூபா.
சரி, 5000 ரூபா பட்டு சேலை.
அந்த இது கல்யாணத்துக்குலாம் பண்ணுவாங்கல்ல.
கல்யாணத்துக்காக அம்மா வந்து யூஸ் பண்ணுவாங்க.
ஆனால் நம்ம ஊர் இப்போ தேவைப்பட்ட கரூர்னா வந்து 12,000 15,000 சொல்லுவாங்கல்ல.
ம் ஆமாம்.
ஆமாம்.
இது உங்களுக்கு 5000 ரூபா வரும் இந்த ரேட்டு.
ஸோ 5000க்கு ஒர்த்து இருக்குது, இதுக்கு ஒர்க் இருக்குது இதில்.
நல்லா இருக்கும். அதை விட வந்து அதிகமாக அதிகம் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் நல்லா.
ஆஹா, நல்லா இருக்குது. அது ரேட்டு வந்து 5000 தான். இந்த கடையில் வந்து ஸ்டார்டிங் 600 ரூபா, அடுத்து செகண்ட் 750, 1100, அடுத்து 1500, 5000.
ஆமாம் ஆமாம். அப்புறம் 1500 வரும். ம் அதான் 1500.
இது 1500 ரூபா அது.
ஆமாம் 1500.
ஸோ அந்தளவுக்கு.
இது 2000 ரூபா.
ஓஹோ, இது வந்து மிக்சர் எதுவுமே இருக்காது, எல்லாம் பக்கா கைத்தறியாக தான் ஃபுல்லாக.
இது எல்லாமே வந்து கைத்தறி தான் ஃபுல்லாக. எல்லாமே கையால் நெசவு பண்ணுறது தான்.
Okay okay okay.
Powerloom இதெல்லாம் கையால் நல்லாயிருக்கும்.
ஓஹோ, ஆனால் நல்லா இருக்கு, ஒர்க்கு நல்லா இருக்குல்ல. இது கொஞ்சம் நல்லா வித்தியாசமா.
ம்
இதில் மிஷினரியா இல்லை இதில் மிஷினரி எல்லாமே?
எல்லாம் ஃபுல்லாக கைத்தறி தான் ஃபுல்லாக.
ஓஹோ.
எல்லாம் ஊரில் கைத்தறி தான் எல்லாமே.
ஓ, ஸோ அது இந்த விஷயங்கள் உங்கள்கிட்ட இருக்குது. வேற என்ன இருக்கு கடையில் வச்சிருக்கீங்க?
இப்போ அது நிறையா இப்போ வந்து ஃபுல்லாக நம்ம கைத்தறி தான் மேக்ஸிமம் வச்சுருப்போம். சிலவங்க அது எப்படின்னா ஜனங்க வந்து அர்ஜென்ட்டுக்கு வரணும்ல, அவங்க கேட்கறதால ஆமாம் இதில் நம்ம இதான்
கையில தான் வச்சிருக்கீங்க. இது வாங்கி உள்ளதா? ஓ, இது வந்து வெளியே வந்து வாங்கி வச்சுக்கிறது. வேற என்ன வச்சிருக்கீங்க எங்க கைத்தறியில இருந்து? இந்த saree மட்டும் தான், வேற நைட்டி சம்திங் ஏதாவது வச்சிருக்கீங்களா?
அதெல்லாம் நைட்டு சரி.
அதனால ஒன்றே வந்து சாரீஸ் மட்டும் தான் வச்சிருக்கீங்க.
ஆமாம் பட்டு. ஆமாம் மேக்ஸிமம் பட்டு தான் மெயினுங்க. பட்டு காட்டன் தான்.
ஸோ வந்து பார்க்குறவங்க வந்து காசு இல்லை அப்படின்னா அட்ரஸ் வாங்கிட்டு நீங்கள் டோர் டெலிவரி பண்ணுறீங்க, கொரியர் கூட அனுப்பிச்சு விட்றீங்க.
ஆமாம் அட்ரஸ் கொடுத்தாங்கன்னா அது மாதிரி வந்து இந்தியாவில் கிட்டத்தட்ட நான் வந்து 13 மாநிலத்துக்கு அனுப்பிச்சிருக்கேன்.
13 மாநிலத்துக்கு இங்கேருந்து போயிருக்கு.
அது மாதிரி டில்லி, பூனே எல்லா ஊருக்கும் அவங்க வந்து பார்ப்பாங்க.
சூப்பர். Okay okay.
Sample கொண்டு வந்து எடுத்துன்னு போயிடுவாங்க.
ஆஹா
நல்லா அது அங்கே பிடிச்சதுனாக்கா திரும்பி 10 சேலை 5 சேலை சேலை மொத்தமாக அனுப்பிச்சிருக்கேன்.
ஆஹா.
அந்த மாதிரிலாம் அனுப்புவோம்.
ஓ, ஆமாம், ரேட்டு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல.
நான் அதனால் வந்து எல்லாமே.
நம்ம ஏரியாவில் வாங்குறதுக்கும் பார்த்தீங்கன்னா 5000ன்றீங்க, 12,000 15. நான் என் ஒய்ஃப்லாம் வாங்கையில 12,000 ரூபா அந்த இந்த Saree. இது வந்து 5000ன்றீங்க எவ்வளோ மிச்சமாகுதுல்ல. ஸோ வந்து இந்த இந்த என்ன சொல்ல வரேன்னா, கல்யாணம் பண்ண போறீங்க அப்படின்னா அண்ணனுடைய கான்டாக்ட் நம்பரு நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துட்றேன், டிஸ்பிளே நான் பண்ணிடுறேன். அண்ணனுடைய கான்டாக்ட் நம்பரு, ஜிபே நம்பர் அதே தானே?
ஆமாம்,
ஸோ அதே தான். யாரும் மேரேஜ் பண்ண போறீங்க இல்லை யாராச்சும் கிஃப்ட் பண்ண போறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீ அண்ணனை கான்டாக்ட் பண்ணலாம். ஜிபே பண்ணிட்டீங்கன்னா இந்த அட்ரஸ் அனுப்பிச்சிங்கன்னா அண்ணன் வந்து அழகாக கொரியர் பண்ணி விட்டுருவாப்ல. ஸோ பயப்படாம, பயமே தேவையில்லை அப்படின்னா நம்பிக்கை தன்மையாக நம்ம இருக்கலாம்.
கண்டிப்பாக அதெல்லாம்
ஸோ அதில் வந்து அண்ணன் கிட்டத்தட்ட 16 மாநிலங்களில் வந்து நம்ம அண்ணன் சென்ட் பண்ணிருக்காப்புல, லோக்கல்லையும் பண்ணி கொடுத்துருக்காப்புல. நம்ம வந்து உண்மையிலே அது பெரிய விஷயம் தான் அது. ஸோ வந்து இந்த பதிவு மூலம் வந்து அண்ணனுக்கு ஒரு நல்ல ஒரு வியாபாரம் வரணும் அப்படின்றத நாங்கள் ப்ரேயர் பண்ணிக்கிறோம். மேலும் மேலும் வந்து நீங்கள் நல்லா முன்னேறணும். நிறைய மக்களுக்கு நீங்கள் கொஞ்சம் ரேட்டு பார்த்து பேசி கொடுங்க. ஸோ மக்கள் அனுபவிக்கணும், நிறைய மக்களுக்கு அனுபவிக்க முடியாமல் இருக்காங்க.
இல்லை, நிறையவே கட் பண்ணி தான் கொடுக்குறோம். ஃபுல் ரேட்டுன்றது தான் நம்ம எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு வந்து ஃபுல்லாக.
ஆமாம் ஆமாம். Okay okay. So வந்து இதோட நான் வீடியோ என் பண்ணிக்கிறேன். நான் கண்டிப்பாக நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், அண்ணனை ஃபாலோ பண்ணிக்கிறேங்க. பிடிச்சவங்க வாங்கிக்கிறேங்க. ரொம்ப நன்றி.
கீழே வந்து இதோட நிறையா சரிலாம் இருக்குது. அங்கேருந்து அவங்க ஸ்ட்ரைட்டாக அனுப்பிச்சி விடுவோம். அந்த கடை இருக்குல்ல, சிறுவந்தாடு கௌரி பட்டு சென்டர் கடை,
ஓ ஆமாம் ஆமாம்.
இதெல்லாம்.
அதில் உங்களுக்கு 750 ரூபா ரொம்ப.
ஓ அப்படிங்களா? அம்மா வந்து கொஞ்சம் நல்லா கொஞ்சம் லைட்டாக பிளாக்காக இருப்பாங்க.
சரிங்களா?
ஸோ அவங்களுக்கு ஒரு ப்ளூ கலர் என்ன, அவங்களுக்கு என்ன மாதிரி ஷர்ட் இருந்தால் நல்லாயிருக்கும்?
சரி, கலர் இந்த கலர் நல்லா இருக்கும்.
ம்.
வந்து எப்படின்னா நம்ம பியூர் காட்டன் இது. இது வந்து சில்க் காட்டன், இது பட்டு காட்டன் மிக்சிங்.
ஆ ஆ ஆ இதுக்கு இதுக்கு எவ்வளோ டிஃப்ரென்ஸு?
டிஃப்ரென்ஸ் பார்த்தோன்னா 150 ரூபா தான் வரும். இருந்தாலும் வந்து இந்த வெயில் அளவுக்கு இதுதான் உங்களுக்கு பெஸ்ட்டு.
ஆ ஓ, எப்பவுமே வெயிலுக்கு.
ஆமாம், இது அந்த அளவுக்கு வந்து
ஆ ஆ ஆ.
இது ஊருக்கு போனால் கட்டிக்கலாம். நம்ம வீட்டிலேயே கட்டிக்கலாம்.
இல்லை, ஆக்சுவலி நம்ம ஒரு ஃபங்க்ஷன் போகிறோம் அந்த மாதிரி இருந்தோம்னா.
ஃபங்க்ஷன் மூலம் இதுவும் கட்டலாம், இதுவும் கட்டலாம். எல்லாம் அதிகமாக நிறையா இது.
ஓ ஓ. ஃபைனலாக இவ்வளோ நேரம் வந்துட்டு நாங்கள் எல்லா டிசைன்ஸ்லாம் பார்த்தோம். பார்த்துட்டு இந்த சாரியை வந்துட்டு எங்கள் அம்மாவுக்கு இந்த மாதத்துக்கு நான் வாங்கி கொடுக்கலான்னு சொல்லிட்டு என்னோடய ஃபஸ்ட் மந்த் சேலரியில் வந்துட்டு எங்கள் அம்மாவுக்கு வாங்கி கொடுக்க போகிறேன். ஸோ யாருக்கெல்லாம் வந்து அவங்க அம்மாவுக்கு விருப்பம் பண்ணணுமோ அண்ணனை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஆனால் எவ்வளோண்ணே இந்த ப்ரைஸ் அப்படின்னு?
இது 750 ரூபா வரும். டிஸ்கவுண்ட் போகலாம்.
780 ரூபாண்ணா. ஓகேண்ணா ஓகேண்ணா.
சரி பார்த்தா உங்களுக்கு 1250 ரூபா. அது 40% 700.
சரிங்கண்ணா. ஓகே ஓகே ஓகே. நல்லா பிராண்டடாக இருக்கும் என்னண்ணா?
ஆ, full cotton நல்லா இருக்கும்.
Okay, thank you தேங்க்யூண்ணா, தேங்க்யூண்ணா. ஆ சொல்லுங்கம்மா சொல்லுங்கம்மா. சரி சரி சரி, ஓகே ஓகே.